வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர திருநாள் விழா தச்சநல்லூர் சைவ வேளாளர் சங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தேசிய கொடியை சங்கத்தின் தலைவர் தியாகராஜ பிள்ளை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்கத்தின் செயலாளர் கருப்பசாமி, பொருளாளர் மாணிக்க வாசகம் பிள்ளை, துணைத் தலைவர் கதிரேசன் பிள்ளை, ஆறுமுகம், இணைச் செயலாளர் கதிரேசன், முத்துசாமி மற்றும் சங்கத்தின் முன்னோடிகள் செந்தில் நாயகம், மேகராஜ், அருள்ராஜ், இசக்கியப்பன் ஆகியோர் வஉசி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மாவட்ட சைவ வேளாளர் சங்கத்தின் தலைவர் எம் ஜெகதீசன் பிள்ளை கலந்து கொண்டு வஉசி படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். டவுன் அழகப்பன் வீரையா பிள்ளை படத்திற்கு மாலை அணிவித்தார்கள். பின்னர் நாட்டுப்பண் பாட விழா நிறைவு பெற்றது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.